இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தி மூணு மார்ச் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் விவேகம், கன்னி தடங்கல், துலாம் அமைதி, விருச்சிகம் சந்தோஷம், தனுசு அன்பு, மகரம் புகழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.